Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இது வரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில் முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை எப்போது முடியும், இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும், எந்தெந்த பகுதிகளில் தாக்கம் இருக்கும், எப்போது மழை இடைவெளி என்பது குறித்தெல்லாம் தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதல் சுற்று வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினாறாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. பதினைந்தாம் தேதி தொடங்கிய இந்த முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல அந்த தீவிரமான மழை நாட்கள் நிறைவு பெற்றிருக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்களில் இந்த முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை பரவலாக நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. குறிப்பாக நம்ம வந்து தொடர்ந்து பதிவிட்டு இருந்தோம், இந்த ஆண்டு தென் மாவட்டங்கள்லையும் நல்ல மழை இருக்குது, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு இருக்குது என்பதை. இந்த சூழலில் முதல் சுற்றுலேயே தென் மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவு பெற்றதும் மகிழ்ச்சியான ஒன்று. இப்போ தற்போது வானிலை அமைப்பு பொறுத்தவரை பொறுத்தளவுக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைய தினம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற இருக்கு. இது தாழ்வு மண்டலமாக மாறினாலும் நம்மை விட்டு அகன்று செல்லும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இந்த அரபிக்கடல் தாழ் தாழ்வு மண்டலத்தினால தமிழகத்திற்கு நேரடி தாக்கம் என்பது இருக்க போறதில்லை. அதே சமயத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கிழக்கு காற்றின் ஊடுருவல் தமிழகத்தில் தொடர்ந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவா இன்று இன்று முதல் மழைப்பொழிவு முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை தாக்கம் குறைய தொடங்கினாலும் இன்றும் நாளை நாளை மறுநாள், அதாவது அக்டோபர் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று ஆகிய மூன்று நாட்கள் அதிகாலை காலை நேரத்தில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி தூத்துக்குடி திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், அதே போல் உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நான்கு மணி முதல் ஏழு மணிக்கு இடைப்பட்ட நேரத்திலையும், முற்பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி அல்லது மூன்று மணிக்கு இடைப்பட்ட நேரத்திலையும் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் இருக்கக்கூடும். இந்த மழைப்பொழிவு பரவலாக மாவட்டம் முழுவதும் பெய்யாது. அதே போல தொடர் மழையாகவோ கனமழையாகவோ அது அதீத கனமழையாகவோ பாதிக்கும் மழையாகவோ இருக்காது. பெய்யக்கூடிய இடத்துல முப்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள் பெய்யும். இது பரவலான மழைப்பொழிவாக இருக்காது. தீபாவளி தினத்தை பொறுத்த அளவுக்கு நாளை அதிகாலை காலை நேரத்தில் கடலோர பகுதிகளிலையும் பிற்பகல் மாலை நேரத்தில் உள் மாவட்டங்கள்லையும் மழை எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த முதல் சுற்று வடகிழக்கு பருவமழையின் தீவிரம் குறைஞ்சிருச்சு. அக்டோபர் பத்தொன்பது பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று ஆகிய தேதிகளில் மிதமான மழை பதிவாக போகுது அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. அடுத்து இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை எப்போது அப்படின்னு பார்த்தோம்னா, புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் வரு வருகிற அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி உருவாக இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி வட தமிழக கடற்கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கு. இரண்டாம் தேதியை பொறுத்தளவுக்கு நமக்கு ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் பரவலாக மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்கள், வடக்குள் மாவட்டங்கள்ல அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வடகோடி மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய வடக்குள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த சலனம் புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, ஆனால் தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த இடத்தை மையமாக வைத்து கரையை கடக்கும் என்பதை நம்ம வரக்கூடிய நாட்களில் உறுதிப்படுத்தலாம். இதுதான் தற்போதைய நிலையில இருக்கக்கூடிய வானிலை நிலவரம். குறிப்பாக காவிரி டெல்டா விவசாயிகளை பொறுத்தளவுக்கு அடுத்த மூன்று நாட்கள் நல்ல வெயில் இருக்கும், நல்ல வெயில் இருக்கும், இடைவெளி நேரம் இருக்கும். அதே சமயத்தில் பிற்பகல் மாலை நேரத்திலையும் அதிகாலை நேரத்திலையும் மழை இடையூறு இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல தங்களது வேளாண்மை பணிகளை திட்டமிடுவது நல்லது. குறிப்பாக முழுமையான இடைவெளி என்பது நமக்கு இந்த சலனம் உருவாகி வடகடலோர மாவட்டங்கள் நோக்கி நகரும் போது தான் நமக்கு முழுமையான இடைவெளி என்பது உருவாகும். சமீப காலமாகவே தொடர்ந்து இடிமின்னலின் தாக்கம் ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே காணப்பட்டு வருகிறது. அடுத்த சில நாட்கள், குறிப்பாக அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த புதிய தாழ்வு பகுதி உருவாகிற வரைக்குமே இடி மின்னலின் தாக்கம் தமிழகத்தில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமாக குறிப்பாக விவசாயிகள் விளைநிலங்களில் நீங்கள் வேளாண்மை பணிகள் மேற்கொள்ளும் போது இடிமின்னல் தாக்கம் ஏற்பட்டால் ஒரே இடத்துல குழுமி நிற்பதை தவிர்க்கணும். அதே போல் அதே போல் நம்ம வந்து நீர்நிலைகளுக்கு அருகில் நிற்பது, நீர்நிலைகளுக்கு அருகில் நிற்பது அல்லது நீர்நிலைகளில் குளிப்பது, ஏரிகள், குளங்கள் போன்றவற்றில் குளிப்பது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். அடுக்குமாடி கட்டிடங்களில் மொட்டை மாடிகளில் நிற்பதை தவிர்க்கணும். செல்பேசியில் பேசிக்கொண்டே நம்ம வெளியில் செல்வது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இது போன்றவற்றை தவிர்க்கும் பட்சத்தில் இடிமின்னல்லேருந்து நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நமது வானிலை ஊடகத்தை பின்தொடர்ந்து அதற்கான அறிக்கைகள் பார்த்துக்கொள்ளவும். நன்றி.
அஞ்சரை தான் வந்திருக்கு.
ஓகே.
ஓகே தானே உங்களுக்கு?
ம்.